மனத்தை ஆண்டவர்கள், மண்ணை ஆண்டவர்களை உலகம் எண்ணி பார்க்கிறதா? பாரசீக நாட்டிலே எத்தனையோ பாதுஷாக்கள் வாழ்ந்தார்கள். மாமூன் ரஷீது, ஹாரூன் ரஷீது, முஸ்தன்ஜிபில்லா, முர்த்தசிம்பில்லா, இவர்களெல்லாம் பாரசீகத்தினுடைய பராக்கிரமசாலிகளான பாதுஷாக்கள், சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்திகள். ஆனால் இவர்களை பற்றி உலகம் எண்ணி பார்க்கவில்லை. அந்த பாரசீக நாட்டிலே ஒரு பேரொளி பிறந்தது. ஜீலானில் பிறந்த ஜீவஜோதி, பகதாதில் பிறந்த ஞான பேரொளியை உலகமெல்லாம் எண்ணி பார்க்கிறது. என்ன காரணம்? மண்ணை ஆண்டவர்கள் மண்ணோடு மண்ணாக மறைந்த பிறகு மக்கள் மனங்களை விட்டு மறைகிறார்கள். வலிமார்கள் தன்னை ஆண்டார்கள். எனவே மக்கள் மனங்களில் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே ஆண்டவர்கள் என்ற வார்த்தை ஆட்சி செய்தவர்கள் என்ற பொருளைத்தான் உள்ளடக்கியுள்ளது. எனவே இறைநேச செல்வர்கள் நப்சே அம்மாராயனும் மனத்தை அடக்கி ஆண்ட காரணத்தினால் மகத்தான வலிமையோடு இன்றைக்கும் மக்கள் மனங்களிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுவை தன்னுடைய இதயத்தில் ஆட்சி நடத்த வைத்தார்கள். அல்லாஹ்வுடைய சிந்தனையை தமது இதயத்தில் ஆள வைத்தார்கள். மக்கள் அவர்களுக்கு தன்னுடைய உள்ளத்தை விட்டுக் கொடுத்தார்கள். உதாரணமாக நமது இதயத்திலே நம்முடைய சங்கைக்குரிய சத்குருநாதர், நம்முடைய ஷேக்குடைய ஷேக், நம்முடைய ஆசானுடைய ஆசான் என்ற அந்த ஞான மகான்களை எல்லாம் நமது இதயத்தில் நாம் பதிக்கிறோம் என்று சொன்னால் அவருடைய இதயத்தில் அல்லாஹுடைய ஆசனமாக அவருடைய இதயம் ஆக்கப்பட்ட காரணத்தினால் நமது இதயத்தில் அவரை நாம் பதிவு செய்கிறோம். அந்த சங்கைக்குரிய வலிமார்கள் அவர்களுடைய உள்ளத்தை அடக்கி ஆண்ட அந்த வல்லமை இருக்கிறதே, அது சாமானியமானதல்ல. மண்ணை ஆள்வதற்கு மிகப்பெரிய திறமை தேவையில்லை. மண்ணை ஆள்வது அதற்கு வல்லமை தேவையில்லை. நம்முடைய நாட்டு ஆட்சி முறையிலே பொதுவாக தேர்தல் முறையிலே இப்படி சொல்வார்கள், பெரும் புள்ளிகளாக பலர் ஆகிறார்கள் தேர்தல் நேரத்தில். அவர்களெல்லாம் தேர்தலுக்கு முன் வெறும் புள்ளிகளாக இருப்பார்கள். வெறும் புள்ளிகளாக இருப்பவர்கள் தேர்தல் நேரத்தில் இடதுகை ஆள்காட்டி விரலின் மேலே ஒரு கரும்புள்ளியை பதிக்கிறார்கள். வாக்களித்தோம் என்பதற்கு அடையாளமாக ஒரு கரும்புள்ளியை பதிக்கிறார்கள். இந்த கரும்புள்ளி பதிக்கப்பட்ட பிறகு என்ன நடக்கிறது என்று சொன்னால் எத்தனையோ வெறும் புள்ளிகள் பெரும் புள்ளிகளாக ஆக்கப்படுகிறார். VIP என்று சொன்னால் பெரும்புள்ளி அர்த்தம். எப்படி பெரும்புள்ளிகளாகிறார்கள்? கரும்புள்ளிகளாக இருந்தவர்கள் வாக்காளர்களால் தேர்தல் நேரத்தில் வைக்கப்படுகிற கரும்புள்ளியின் காரணத்தினால் வெறும் புள்ளிகள் எல்லாம், விலாசம் தெரியாத வெறும் புள்ளிகள் எல்லாம் பெரும்புள்ளிகளாக ஆக்கப்படுகிறார்கள். எனவே இதற்கு என்ன திறமை வேண்டும், என்ன வல்லமை வேண்டும்? எனவே மண்ணை ஆள்வது மிகப்பெரிய சாதனை அல்ல. மண்ணை ஆள்வது யாரேனும் ஆண்டு விடலாம். மனத்தை ஆள்வதற்கு வேண்டும் வலிமை, மனத்தை ஆள்வதற்கு வேண்டும் துணிவு, மனத்தை ஆள்வதற்கு வேண்டும் உரம். மகான்களான மாசில்லா மாணிக்கங்களான சூஃபியாக்கள் மனத்தை ஆளுகிற வல்லமையை பெற்றார்கள். எனவே மனத்தை இறைவனுக்காக மனத்தை கட்டுப்படுத்துகிறார்கள். வெறிபிடித்த வேங்கை போல் நப்சே அம்மாரா அவர்களை துரத்துகின்ற நேரத்தில் கடிவாளம் இடுகிற ஆற்றலை இறைவன் இறைநேச செல்வர்களுக்கு கொடுத்தான். அவர்கள் ஆசைகளை துறந்து வாழ்கின்ற காரணத்தினால், மனத்தை அடக்கி வாழ்கின்ற காரணத்தினால் அவருடைய கண்ணீர்கள் எல்லாம், அவருடைய செயல்கள் எல்லாம் நம்முடைய செயல்களை விட மாறிவிடுகிறது. நாமெல்லாம் உதவி செய்கிறோம், அவர்களும் உதவி செய்கிறார்கள். நாம் தொழுகிறோம், அவர்களும் தொழுகிறார்கள். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒற்றை வரிகளிலே இப்படி ஒரு கவிஞர் சுட்டி காட்டுவார். எப்படி? உள்ளங்கை எடுக்கின்ற தண்ணீரினால் முகத்தை கழுவுவது உதுவின் தொடக்கம். நாம் உதவு செய்கிறோம் என்று சொன்னால் தண்ணீரை எடுத்து முகத்தை கழுவி உதுவை தொடங்குகிறோம். உள்ளங்கை எடுக்கின்ற தண்ணீரினால் முகத்தை கழுவுவது உதுவின் தொடக்கம். ஆனால் உள்ளங்கள் வடிக்கின்ற கண்ணீரினால் அகத்தை கழுவுவது உதுவின் அடக்கம். உதுவினுடைய தாத்பரியம் என்ன? உதுவின் உள்ளடக்கம் என்ன? வெறுமனே தண்ணீரை எடுத்து முகத்தை கழுவுவதல்ல, அது சாதாரண சாமானியர்கள் செய்கின்ற ஒது. சங்கைக்குரிய சூஃபியாக்கள் செய்கின்ற ஒது என்ன தெரியுமா? உள்ளங்கள் வடிக்கின்ற கண்ணீரினால் அகத்தை கழுவுவதுதான் ஒதுவின் அடக்கம். நாமோ சாதாரணமாக உள்ளங்கை எடுக்கின்ற தண்ணீரினால் முகத்தை கழுவுகிறோம், அது ஒதுவின் தொடக்கம். அடுத்து பாருங்கள், ஒது செய்கிறார், தண்ணீரினால் ஒது செய்தால் தவிரமா அடுக்கு, தண்ணீரினால் ஒது செய்தால் தவிரமா அடுக்கு, உங்கள் கண்ணீரிலே ஒது செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். அப்படி வலிமார்கள் தமது இதயத்தை ஒது செய்ய வைத்தார்கள் கண்ணீரினால். சரிதா செய்கிறோம், நாம் தொழுகிறோம், நாம் சரிதா செய்கிறோம். சரிதா எப்படி செய்வது? சூஃபியாக்களின் சரிதா தீக்குச்சியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். சரிதா எப்படி செய்வது? ஒற்றை வரியினால் தீக்குச்சி தீப்பெட்டி முன்னால் சரிதா செய்கிறது. அந்த இன்ப வெள்ளத்தில் தன்னையே பணவாக்குகிறது. தீக்குச்சியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் சஜதா எப்படி செய்வது. ஒரே ஒரு சஜதா தான் அந்த தீக்குச்சி செய்கிறது. அதனால் ஏற்பட்ட இன்ப வெள்ளத்தில் தன்னை அழைத்து பலாவாக்கி விடுகிறது. அப்படி ஒரு பரவச நிலையை பெற்றவர்கள் சூஃபியாக்கள். இறைவனோடு இரண்டர கலந்து இன்பம் பெற்ற அந்த இறைநேச செல்வர்களான சூஃபியாக்கள் வரிசையிலே வலிகள் கோமான் முஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மகத்தான இடத்தை பெறுகிறார்கள். அவர்களை குறித்து காயல் மாநகரத்தை மகதரத்தில் காதிரியா நுழைவாயிலே ஒரு பைத் எழுதப்பட்டிருக்கும். கது அத்தானில் மௌலா அஜல்ல விலாயத்தின் பலம் யுத்திஹா கைரியில் யௌமல் கியாமத்தி வமா குல்து ஹாதல் கௌல ஃபகலன் வ இன்னமா அத்தலீனு ஹத்தா யஅரிஃபூனா ஹகீகத்தி. என் எஜமான் அல்லாஹ் எனக்கு ஒரு விலாயத்தை தந்தான். இறுதி நாள் வரையிலும் இத்தகைய விலாயத்தை வேறு யாருக்கும் வழங்க மாட்டான் என்று எனக்கு அவன் கூறியிருக்கிறான். இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை, இவ்வாறு சொல்ல வேண்டும் என்று என் எஜமான் அல்லாஹ்விடமிருந்து எனக்கு வந்த ஆணையினால் நான் இதை சொல்கிறேன் என்பது காயல்பட்டணம் மஹதரத்துல் காதிரியா நுழைவாயிலே எழுதப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாசகம். இவ்வாறு இறைநேச செல்வர்கள் சூஃபியாக்களுடைய சுடர் விளக்காக, சூஃபியாக்களுக்கு சுல்தான்களாக வாழ்ந்த இறைநேச குத்துபுல் அக்தாப் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹுடைய செம்மலர் பாதங்களை தமது சிரமேல் ஏற்றிக்கொண்ட இறைநேச செல்வர்கள் இஸ்லாத்தின் வளர்ச்சியில் ஆற்றிய பணிகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், இந்திய திருநாடு 800 ஆண்டு காலமாக அதை மன்னர்கள் ஆண்டார்கள். பாபர் முதல் பகதூர் ஷா வரையிலும் 800 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்டார்கள். இந்தியாவை ஆண்டு இந்தியா அன்றும் இன்றும் எப்படி இருக்கிறது? இந்தியா இந்தியாவாக இருக்கிறது. பாபர் முதல் பகதூர் ஷா வரையிலும் 800 ஆண்டு காலம் ஆண்ட மன்னர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்கு தன்னுடைய ஆட்சியை, அதிகாரத்தை, வாழ்வலத்தை, தோல்வலத்தை பயன்படுத்தினார்களா? இல்லை, பயன்படுத்தி இஸ்லாம் சொல்லவும் இல்லை. மாறாக அவருடைய வாழ்க்கை வேறு விதத்திலே சென்றது. அவர்கள் 800 ஆண்டு காலம் இந்தியாவை ஆண்ட மன்னர்கள் இஸ்லாத்தை பரப்புவதற்காக நாளொன்றுக்கு ஒருவர் என்று இஸ்லாத்தை ஆக்கியிருந்தால் பாரத நாடு இன்றைக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு பாரசீக நாடாக மாறியிருக்கும். பாபர் முதல் பகதூர் ஷா வரையிலும் உள்ள 800 ஆண்டுகள் சாதாரணமான ஆட்சிகளா? அண்மையிலே ஒரு நூல் வெளிவந்தது, முஸ்லிம்களின் ஆட்சியில் இந்தியா பெற்ற எழுச்சி. முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரர் எழுதியிருக்கிறார். சீதக்காதி நிறுவனம் அதற்கு 20,000 ரூபாய் பரிசு வழங்கி இருக்கிறது. அந்த நூலிலே சுட்டிக்காட்டப்பட்ட செய்தி என்ன தெரியுமா? ஒரு மிகச்சிறப்பான ஆட்சியை 800 ஆண்டு காலம் செய்திருக்கிறார்கள். முத்து பள்ளியும் சித்திர தாஜ்மஹாலும் கொடி பறக்கும் கோட்டையும் குண்டு நிகர் குத்துபு மினாராவெல்லாம் 800 ஆண்டு காலம் முஸ்லிம்கள் இந்த நாட்டை அந்த நாட்டை ஆண்டார்கள் என்பதற்காக இந்தியாவின் தலைநகரத்திலே சாட்சியங்களாக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அப்படி பாபர் முதல் பகதூர் ஷா வரையிலும் ஆண்ட அந்த மன்னர்கள் இஸ்லாத்தை பரப்ப பாடுபட்டார்களா? இல்லை. அஜ்மீரில் அடங்கி வாழும் மகான் அத்தாவு ரசூல், ரசூலுல்லாவுடைய காணிக்கை குத்துபுல் ஹிந்து, இந்தியாவுடைய குத்துப் எனப்படுகிற ஹாஜா முஹியுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு தஆலா வந்தார்கள். டாக்டர் நிக்கல்சன் சுட்டிக்காட்டுவதை போல 90 லட்சம் நபர்களை புனித இஸ்லாத்தின்பால் ஈர்த்தார்கள். இப்படி குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு தஆலா அவருடைய சொற்பொழிவை பற்றி சுட்டிக்காட்டுவார்கள். அவர்கள் சத்தியமார்க்க பிரச்சாரத்தில் ஆற்றிய வழியினால் எப்படி பாரசீக நாட்டில் இஸ்லாம் பரவியது தெரியுமா? அதை ஒரு கவிஞர் இப்படி ஒரு ஆய்வாளர் சுட்டிக்காட்டுகிறார். கௌசுல் ஆலமுடைய சொற்பொழிவு ஹவுதுல் கௌசரின் மடை தரப்பு, கௌசுல் ஆலமின் கற்கண்டு சொற்பொழிவு ஹவுதுல் கௌசரின் மடை தரப்பு. அந்த மடை திறந்தவுடன் அவர்கள் தன்னுடைய நாவாயிரத்தினால் கருத்துக்களை பொழிய தொடங்கியவுடன் சொர்க்கத்தின் கதவு திறந்தது, நரகத்தின் கதவு இழுத்து பூட்டப்பட்டது என்றால் எண்ணற்ற நபர்கள் புனித இஸ்லாத்தின்பால் விரைந்து வந்தார்கள் அன்றைக்கு பாரசீக நாட்டிலே. கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே பாரசீக நாட்டில் இஸ்லாத்தின் எழுச்சி. ஹாஜா முஹியுத்தீன் சிஷ்டி ரலியல்லாஹு தஆலாவுடைய காலத்திலே பாரத நாட்டிலே இஸ்லாத்தின் எழுச்சி. இப்படி உலக நாடுகள் எங்கும் இறைநேச செல்வருடைய பவனி எங்கும் இருக்கிறது. மாமதி பெருங்கடலாக திகழக்கூடிய மாப்பிள்ளை வலியுல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த இலங்கை மண்ணுக்கு வந்து எண்ணற்ற இறை இல்லங்களை எழுப்பினார் என்று அவருடைய வரலாற்றை படிக்கும் போது புரிகிறது. இறைநேச செல்வர்கள், சூஃபி மகான்கள், சுத்த பரிபூர்ணந்த மெஞ்ஞான மேதைகள் நாட்டின் பல பகுதிகளிலும் உலா வந்தார்கள். இந்த ஒப்பற்ற மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்துச் சொல்லி முஸ்லிம்களை தன்னுடைய இஸ்லாத்தின்பால் மக்களை இதயத்தால் ஈர்த்தார்கள். ஆம், இஸ்லாம் எப்படி பரவியது? மன்னர்களுடைய உருவிய வாளால் இஸ்லாம் பரவவில்லை, சூஃபியாக்களுடைய உருளுகின்ற தஸ்பீஹ் மணியால் இஸ்லாம் பரவியது. கவசம் தரித்த மன்னர்களால் இஸ்லாம் பரவவில்லை, கம்பளி தரித்த பகீர்களால் இஸ்லாம் பரவியது. தகத்தகாயமான மகுடங்களால் இஸ்லாம் பரவவில்லை, தக்குவாவை அடிப்படையாக கொண்ட தலப்பாகையினால் இஸ்லாம் பரவியது. எனவே இஸ்லாம் சூஃபியாக்களால் தான் பரவியது. உலகமெல்லாம் இன்றைக்கு இஸ்லாம் ஒளிவிட்டு பிரகாசிக்கிறது என்று சொன்னால் பாலைகளில், காடுகளில், பனி படர்ந்த நாடுகளில், சோலைகளில், தீவுகளில் இஸ்லாம் சுடர்விட்டு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு என்ன காரணம்? இறைநேச செல்வர்கள் ஆற்றிய பணி. சூஃபியாக்களுடைய பணி இல்லை என்று சொன்னால் இன்றைக்கு முஸ்லிம்களாக இன்றைக்கு யாரும் இருந்திருக்க முடியாது. அரபு மண்ணிலே பிறந்த இஸ்லாம் நமது இந்திய திருநாட்டிலும் இலங்கை திருமண்ணிலும் அது அரவணைக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்தந்த பகுதிகளிலே உலா வந்த ஒப்பற்ற இறைநேச செல்வருடைய சேவைகளால் தான் இஸ்லாம் பரவி இருக்கிறது. அவருடைய சிந்தனைகள் கொஞ்ச நஞ்சமல்ல, அவருடைய சேவைகள் கொஞ்ச நஞ்சமல்ல. அல்லாஹுவோடு கலந்து அல்லாஹுடைய எண்ணத்தையே தமது எண்ணத்தோடு இணை வைத்து அதன் மூலமாக மக்களுக்கு இந்த மார்க்கத்தை சொன்னார்கள். உலக மதங்கள் வரிசையிலே இஸ்லாத்துடைய தனிச்சிறப்பை நாம் பார்க்க வேண்டும். ஈர்க்கின்ற அளவுக்கு, யாரையும் கவர்கின்ற அளவுக்கு இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய தனிச்சிறப்புகள் ஏராளம். குறிப்பாக இஸ்லாம் சொல்லக்கூடிய untouchabilities crime against God and man என்று தமிழிலே சொல்வார்கள், ஆங்கிலத்திலே சொல்வார்கள். தீண்டாமை என்பது மனிதனுக்கும் இறைவனுக்கும் முரணான குற்றம். அந்த தீண்டாமை இஸ்லாத்தில் இல்லை என்ற தத்துவத்தை உலக மக்களுக்கு சொன்னவர்கள் இறைநேச செல்வர்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தின் அடிப்படையிலே, அல்லாஹ்வுடைய தூதரின் போதனையின் அடிப்படையிலே தீண்டாமை இஸ்லாத்தில் இல்லை என்ற மிகச்சிறப்பான செய்தியின் மூலமாக பக்குவமாக மக்களை இஸ்லாத்தின்பால் இழுத்தார்கள். நாம் பார்க்கிறோம், உடல் ஆன்மா, உடல் ஆன்மா இரண்டுக்குமான ஒரு உதாரணத்தை மட்டும் கூறிவிட்டு நேரத்தை நிலைகருதி உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். உடலை பற்றி கவலைப்படுபவர்கள் சாமானியமானவர்கள், ஆன்மாவை பற்றி கவலைப்படுகிறவர்கள் சங்கைக்குரிய வலிமார்கள். அவர்கள் ஆன்மாக்களை பற்றி கவலைப்பட்டார்கள். எனவே ஆன்மாக்களை இஸ்லாத்தின்பால் ஈர்த்தார்கள். எப்படி என்றால், உடலை விட ஆன்மா சிறப்பானது எனும் தத்துவம். ஆன்மா அதற்கு பேதங்கள் இல்லை. கருப்பு வெள்ளை என்ற நிற வேற்றுமை இல்லை. மனிதன் நிறத்தினால் வேற்றுமை பாராட்டுகின்றான். மொழியினால் வேற்றுமை, எங்கள் மொழி மேலான மொழி, பிற மொழி இழிந்த மொழி என்ற மொழியினால் வேற்றுமை, தோலின் நிறத்தினால் வேற்றுமை, இருக்கிற நாட்டினால் வேற்றுமை. ஆனால் ஆன்மாக்களுக்கு அந்த பேதங்கள் இல்லை. ஆன்மா மொழிகளை கடந்தது, ஆன்மா நிறங்களை கடந்தது. எனவே நிற வேற்றுமை, மொழி வேற்றுமை இவைகளை கடந்த ஆன்மாவினால் மனிதன் ஒரு ஆன்மா அதற்கு கணவனை ஏற்றால் பத்தினித்தன்மை இழக்கின்றார். அதே போல நம்முடைய ஆன்மா, ஆன்மா எனும் அந்த ஆரணங்கிற்கு ஏக இறைவனாம் அல்லாஹ் ஒருவன் தான் ஏற்புடையவன், ஏக நாயகன் இந்த ஆன்மாவுக்கு. எனவே நம்முடைய ஆன்மாவுக்கு பத்தினித்தன்மை உண்டு, கற்பு உண்டு என்று ஆன்மீக கற்பை உலகத்திற்கு சொல்லி அந்த கற்பை காக்க கலிமா முழக்கத்தை நாடெங்கும் முழங்க வைத்து சத்திய மார்க்கத்தின்பால் மக்களை ஈர்த்தவர்கள் சங்கைக்குரிய நாதாக்கள் வலிமார்கள். அத்தகைய நாதாக்கள் வலிமார்கள் சொன்ன அந்த சூபித்துவ சுடர்வழி ஒட்டி நம்முடைய சங்கைக்குரிய சத்குருநாதர் வாஞ்சமிகு வாப்பாநாயகம் தாமத்து வரக்காத்து அவர்கள் நம்மை எல்லாம் அன்போடு அழைக்கின்றார்கள். அவருடைய ஞான நிழலிலே நாம் இளைப்பாறுவோம், இதய நிம்மதி பெறுவோம். தேனிருக்கும் இடத்தினை தேடி மொய்க்கும் வண்டு போல், சீனி உள்ள இடத்தினை தேடி ஊறும் எறும்பு போல், பழம் நிறைந்த சோலையை பார்த்து செல்லும் கிளிகள் போல், பள்ளமான இடத்தினை பார்த்து பாயும் வெள்ளம் போல், இது போன்ற.